அனர்த்தங்களால் சேதமடைந்த இருநூறு பாடசாலைகளை புனரமைப்பதை நோக்கமாக கொண்டு முன்னெடுக்கப்பட்ட LOLC வாழ்வின் சக்தி நீங்களும் நாமும் நம் நாடும் மனிதநேய செயற்திட்டத்தின் இரண்டாம் கட்டம் ஒரு மாதத்துக்கும் அதிக காலமாக முன்னெடுக்கப்பட்டது. இந்த செயற்திட்டத்தின் கீழ் புனரமைக்கப்பட்ட இருநூறாவது பாடசாலை கண்டி வத்தேகம மத்திய மகா வித்தியாலயமாகும். புனரமைக்கப்பட்ட பாடசாலையின் சிற்றுண்டிச்சாலை மாணவர்களிடம் இன்று கையளிக்கப்பட்டது. மத்திய மாகாண கல்விச் செயலாளர் மதுபானி பியசேன, பாததுமர பிரதேச செயலாளர் சந்தமணி சேரசிங்க, உதவி மாவட்ட செயலாளர் இந்துமினி மெனிக் திக்வெல, மத்திய மாகாண பிரதி கல்வி பணிப்பாளர் டி பி ஜி எல் தென்னகோன் மற்றும் LOLC வாழ்வின் சக்தி நீங்களும் நாமும் நம் நாடும் செயற்திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தினூடாக நன்மைகளை பெற்ற பாடசாலை அதிபர்கள் உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்வில் பங்கேற்றனர்.
This world is yours, go make it your own. But don't forget you.
LOLC குழுமத்தின் பிரதம செயற்பாட்டு அதிகாரி கிட்சிரி குணவர்தன உள்ளிட்ட நிறுவனத்தின் அதிகாரிகள் பலரும் நிகழ்வில் கலந்து கொண்டனர். வத்தேகம மகா வித்தியாலயத்தின் அதிபர் இதன்போது கருத்து தெரிவித்தார்.
පාසල් දෙසීයක් පාසල් දෙසීයක් කෝටි හයක මුදලක්
அறுநூறு லட்சம் ரூபாய் இந்த பாடசாலைகளுக்காக முதலீடு செய்யப்பட்டுள்ளது. பிள்ளைகளே, உங்களுக்காகவும் எமக்காகவுமே இவ்வாறான முதலீடு செய்யப்பட்டுள்ளது. இலங்கையில் உள்ள மாணவர்களின் நாளைய நலனுக்காகவே இவர்கள் முதலீடு செய்துள்ளனர். நீங்கள் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். இவர்கள் எமக்காக செய்துள்ள வசதிகளை பாதுகாக்க வேண்டும். நாளை பாடசாலைக்கு வருகை தரும் மாணவர்களுக்கு அதனை பாதுகாத்து வழங்க வேண்டும். அதனையே உங்களின் நோக்கமாக மாற்றிக்கொள்ளுங்கள்.
කටයුතු කරන්න.
LOLC குழுமத்தின் பிரதம செயற்பாட்டு அதிகாரி கிட்சிரி குணவர்தன இதன்போது கருத்து தெரிவித்தார்.
අද
LOLC குழுமத்தில் சேவையாற்றும் எமக்கு ஆத்ம திருப்தியை இந்த நாள் தந்துள்ளது. டித்வா புயலால் பாடசாலைகளுக்கு அதிகளவில் சேதம் ஏற்பட்டதை நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். உயிரிழப்புகள் ஏற்பட்டன, சொத்துக்கள் அழிவடைந்தன. இவை அனைத்துக்கு பின்னாலும் பாடசாலை மாணவர்கள் வாழ்வில் வெற்றியடைய காணப்படும் பிரதான வழி இலங்கையின் இலவச கல்வியாகும். அந்த சக்திக்கு வலு சேர்க்கும் வகையிலேயே LOLC நிறுவனம் இந்த சந்தர்ப்பத்தில் முன்வந்து இவ்வாறான திட்டங்களை முன்னெடுத்தது. இதன் நன்மைகள் மற்றும் உதவிகள் ஊடாக நீங்கள் ஒன்றை நினைவிற்கொள்ள வேண்டும். எதிர்காலத்தில் ஒரு நாளில் இலங்கையிலுள்ள மதிப்புமிக்க ஒரு நிறுவனத்தில் சேவையாற்ற வேண்டும் என்பதை நினைத்துக் கொள்ளுங்கள். நான் பண ரீதியாக பாரம் இல்லாத, கடன் இல்லாத நபராக இருப்பேன் என உறுதி எடுத்துக் கொள்ளுங்கள். இவ்வாறு வழங்கப்படும் உதவிகளின் ஊடாக நீங்கள் நன்மையை பெற்று நீங்கள் உங்கள் வாழ்வில் வெற்றியடைவதே LOLC குழுமத்தின் சிரேஷ்ட முகாமைத்துவம் என்ற ரீதியில் இந்த செயற்பாட்டின் ஊடாக நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
මේ ක්‍රියාන්විත වලින් අපේ බලාපොරොත්තුව.
LOLC வாழ்வின் சக்தி திட்டம் இலங்கை மக்களின் நலனுக்காக முன்னெடுக்கப்படுகிறது.